ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக ஆச்சு நான் வீடியோ போட்டு. தவிர்க்க முடியாத சில வேலை காரணமாக தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போவுமே அதே மாதிரியான வீடியோ தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், money saving vedio தான். கொஞ்சம் மட்டும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது money saving challenge. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் பணத்தை சேமிக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்காது. வர்ற பணம் வீட்டு செலவுக்கே போதாது. அப்புறம் எப்படி அவங்களால பணத்தை சேமிக்க முடியும்? ஆனால் நாம் பார்க்க போகிற இந்த money saving சேலஞ்சை எல்லாருமே எடுத்து பண்ண முடியும். ஆமாங்க, டெய்லியுமே கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஏன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு கூட இந்த money saving சேலஞ்சை எடுத்து பண்ண முடியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு தான் நாம் இந்த money saving சேலஞ்சை பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நாம் எவ்வளோ அமௌண்ட்டை எத்தனை நாளைக்கு நாம் சேலஞ்சாக எடுத்து சேமிக்க போகிறோம், முடிவில் எவ்வளோ பணம் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் பற்றி நாம் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? ஒரு கோல் வச்சுக்கணும். அதாவது இந்த சேலஞ்சை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். என்ன தேவைக்காக நாம் இந்த அமௌண்ட்டை சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த அமௌண்ட்டை எதுக்காகவும் நாம் எடுத்து செலவு பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா தான் நீங்கள் சேமிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த money saving சேலஞ்சை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த money saving சேலஞ்சை நாம் 100 நாள் எடுத்துக்க போகிறோம். 100 நாள் நாம் சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு ஃபைனலாக எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கம்மியான அமௌண்ட்டில் இருந்து நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த money saving சேலஞ்சில் நாம் எடுத்துக்கிற முதல் அமௌண்ட்டு என்ன அப்படின்னா 50 ரூபா. ஆமாங்க, வெறும் 50 ரூபா தான். இந்த சின்ன அமௌண்ட்டை வச்சு எல்லாராலுமே பணத்தை சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். முதல் நாள் 50 ரூபாய் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நாளுமே 50 ரூபாய் எடுத்துக்கோங்க. மூணாவது நாளும் 50 ரூபாய் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 100 நாளில் ஃபஸ்ட்டு 44 நாட்களுக்கு 50 50 ரூபாயாக எடுத்து வச்சுக்கோங்க. 100 நாளில் முதல் 44 நாட்களுக்கு வெறும் 50 50 ரூபாயா மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஒரு undiyal வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பர்ஸ் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களோட விருப்பம்தான். தொடர்ந்து 100 நாட்களுக்கு நாம் பணத்தை சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? தொடர்ந்து நாம் அந்த உண்டியல்லையே பணத்தை போட்டுக்கிட்டே வரலாம். சரி, ஃபஸ்ட்டு 44 நாட்களுக்கு நாம் 50 ரூபாய் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
டோட்டலாக நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு எவ்வளோ அப்படின்னா 2200. 44 நாட்களுக்கு 50 ரூபா மணிக்கு தொடர்ந்து எடுத்து வச்சுட்டு வரும்போது நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு 2200. அடுத்து 100 ரூபா. 100 ரூபாயை தொடர்ந்து வர்ற 44 நாள் கழித்து 45வது நாளில் இருந்து நீங்கள் 100 100 எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நாம் எத்தனை நாளைக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னா 42 நாட்களுக்கு எடுத்து வைக்கணும். கரெக்டாக ஒரு நாள் கூட இடையில கேப் வரக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டே வரணும். அப்போ தான் நம்மளால் இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியும். நாம் நினச்ச பொருளையும் வாங்க முடியும். ஓகே, இப்போ 42 நாட்களுக்கு 100 ரூபாயாக எடுத்து வச்சுட்டோ வந்தோமா, அந்த அமௌண்ட்டு நமக்கு எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னா 4200 ரூபாய் வந்திருக்கும். அடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய தொகை எவ்வளோ அப்படின்னா 200 ரூபா. இதை ஒரு 8 நாளைக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு வாங்க போதும். வெறும் 8 நாளைக்கு மட்டும் 200 200 எடுத்து வச்சுட்டு வரணும். ஃபஸ்ட்டு 44 நாளைக்கு 50 ரூபாயை எடுத்து வச்சுட்டு வந்தோம். அடுத்து வர 42 நாட்களுக்கு 100 ரூபாயா எடுத்து வச்சுட்டு வந்தோம். அடுத்து 8 நாளைக்கு 200 ரூபாயா எடுத்து வச்சுட்டு வரோம். மீதி இருக்கிற 4 நாளைக்கு மட்டும் 500 ரூபாய் எடுத்து வச்சா போதும். அதாவது 4 நாட்களுக்கு 500 500 எடுத்து வைங்க. 500 அப்படின்றது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தான். இதை நீங்கள் உங்களோட மந்த்லி சேல்ரி வரும் இல்லைங்களா, இல்லை வீக்லி சேல்ரி வரும்ல, அந்த டைமில் நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ இது ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு தெரியாது. 8 நாளைக்கு நம்ம 200 ரூபா எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது எவ்வளோ வரும் அப்படின்னா 1600. 4 நாளைக்கு 500 ரூபா எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது ஒரு 2000 ரூபா. அப்படின்னா 100 நாளில் நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு 44 நாளைக்கு 50 ரூபாயா எடுத்து வச்சது 2200. 42 நாட்களுக்கு 100 ரூபாயா எடுத்து வச்சுட்டோ வந்தோமா 4200 ரூபா கிடச்சிச்சு. 8 நாளில் 200 ரூபாயா எடுத்து வச்சதுல 1600 ரூபாய் கிடைச்சது. 4 நாளைக்கு 500 ரூபாய் எடுத்து வச்சதுல 2000 ரூபாய் கிடைச்சது. டோட்டலாக நமக்கு கிடைச்ச தொகை 10,000 ரூபா. ஸோ 100 நாளில் நாம் சேர்த்து வச்ச அமௌண்ட்டு 10,000. இந்த 10,000 ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக உதவும் இல்லைங்களா? இல்லை அப்படின்னா யாராவது ஏதாவது ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு காசு இல்லாமல் வாங்காமல் விட்டுருப்பீங்க. ஸோ அதை இந்த அமௌண்ட்டை வச்சு வாங்கிக்கலாம். ஸோ இந்த money saving challenge யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் சேமிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த money saving சேலஞ்சை இப்போவே எடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வாங்கணும்னு விருப்பமோ அதை வாங்கி உங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.